சேனைக்கிழங்கு சாம்பாருக்கு வேக போட்டிருக்கேன். சேனைக்கிழங்கை நறுக்கி கழுவி அதை வேக வச்சு தண்ணியை இருத்துட்டு இப்போ சின்ன வெங்காயமும் மிளகா வத்தலும் போட்டு உப்பும் போட்டு இப்போ வத்தப்பொடி போட்டு வேக போட போகிறேன். இது சீனி அவரைக்காய் பொரியலுக்கு. இதை வந்து இந்த சீனி அவரைக்காயை நல்லா துவக்கணும். லேசாக ஒரு சொட்டு போல் எண்ணெய் விட்டு நல்லா துவக்கி வேக போடணும். ஒரு அரை ஸ்பூன் விட்டுக்கலாம். நல்லா நல்லா வதக்கின பிறகு நம்ம தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக போடணும். அப்போ தான் நல்லா இலசா நல்லா அவியும், நல்லா வேகும், குழைவாக வேகும். பொரியலுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். சாம்பாருக்கு வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். சீனி அவரைக்காய் நல்லா வதங்கிட்டு இப்போ அதில் தண்ணி ஊற்றி வேக போடணும். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், ஓரளவுக்கு ஊற்றினா போதும். நல்லா அது வேகிற அளவுக்கு ஊற்றினா போதும். ஏன்னா தண்ணியை வடித்தா வேஸ்ட்டாக சத்து பூரா வெளியே போயிடும். அதனால் ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி வேக விட்டுருணும். அப்படியே தண்ணி மிச்சம் இருந்தாலும் சாம்பாரில் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். இருந்தாலும் அளவாக நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டா இந்த இவ்வளோ அளவு சேர்த்தா போதும். இதுலேயே நல்லா வெந்துடும். அவ்வளோ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். சேனக்கிழங்கு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம்லாம் நல்லா வெந்துட்டு வேக ஆரம்பிச்சிட்டு இப்போ மசாலா, பருப்பு, தேங்காய்லாம் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு புளி சேர்த்துக்கலாம். எவ்வளோ புளி தேவையோ சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயும் சீரகமும் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் சீரகம் போட்டாச்சு. சாம்பாருக்கு தாளிசம் ஊற்றிக்கலாம். இந்த வாரம் உப்பு போட்டுக்கலாம். சாம்பாருக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சாம்பாரை கீழே இறக்கி வச்சுட்டு தாளித்து ஊற்றிக்கலாம்.
சாம்பார் கொதிக்க விட்டுரும். இன்னும் தண்ணி இருக்குது. இந்த தண்ணியிலே இன்னும் கொஞ்சம் நல்லா அவியட்டும். இன்னும் கொஞ்சம் குழைவாக அவியணும். அதுலேயே தண்ணி இருக்குது. சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு பச்சை வாசனை போட்டும். இன்னும் கொஞ்சம் மூடியை வந்து ரொம்ப மூடக்கூடாது, திறந்தாலும் முடியாது. கொஞ்சம் பச்சை வாசனை போகும், பொங்கி சிந்திடக்கூடாது, திறந்தாலும் மூடி வச்சு. சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு பச்சை வாசனைலாம் நல்லா போயிட்டு இப்போ வந்து சாம்பார் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி சீனி அவரைக்காய் நல்லா வெந்துட்டு இந்த பாருங்கள், அதில் வச்சுருந்த தண்ணி பூரா இப்போ கொஞ்சம் ஒரு சொட்டு கூட இல்லை, அவ்வளோதான் இருக்குது. அப்படியே பொரிச்சு பொரியல் தாளிச்சிடலாம். இதை இறக்கிடலாம். இறக்கிட்டு தாளிக்கலாம். தண்ணி அந்த அதே நான் வச்ச தண்ணியிலே நல்லா வெந்து அப்படியே சரியாக வந்துட்டு. சீனி அவரைக்காயை பொரியல் வைக்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு சேர்க்கணும். கடுகு நல்லா வெடிச்சிட்டு இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்க்கணும். காயப்பொடி சேர்த்துக்கணும். இந்த வேக வச்ச சீனி அவரைக்காயை அதில் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் சேர்க்கணும். சீனி அவரைக்காய்க்கு வத்தல் பொடி சேர்க்கணும். சீனி அவரைக்காய் வேகும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். அதனால் இப்போ இந்த வத்தப்பொடி மசாலாக்காண்டி கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்துக்கணும். தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கணும். சீனி அவரைக்காய் நல்லா குழைவாக வெந்துட்டு நம்ம வச்ச தண்ணியிலேயே கரெக்டாக நல்லா குழைவாக நல்லா காய் நல்லா வெந்துட்டு.
சீனி அவரைக்காய்க்கு தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பருப்பு, துவரம் பருப்பு, மஞ்சள் தூளும் காயப்பொடியும் போட்டு சமையலுக்கு சாம்பாருக்கு வேக வச்ச பருப்பில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். அது போட்டு பொரிச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு தேங்காய் போட்டு பொரிச்சா தான் சீனி அவரைக்காய் நல்லா ருசியாக இருக்கும். போடாமையும் பொரிக்கலாம், இருந்தாலும் இது போட்டால் கொஞ்சம் நல்லா சுவையாக இருக்கும். அதான் நமக்கு எப்படி தேவையோ அப்படி வச்சுக்கலாம். பொரியலில் நல்லா பருப்பு தேங்காயில் உள்ள பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். பொரியல் நல்லா ரெடி ஆகிட்டு, நல்லா சரியாயிட்டு இறக்கிடலாம் பொரியல்.